சாப்பிடுறது தள்ளி விட்டுற போகுது. இப்படி போ, இப்படி போ. ஏய் கையில கொடுப்பா, தள்ளி கிள்ளி விட்டுற போகுது. இந்தா, சரி வா சாப்பிட்ற போ. Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து என்னோட சண்டே vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். காலையில வந்து சண்டே அதுமா வந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பவுமே வந்து சண்டேனாலே தூங்கி வந்து 8 மணிக்கு மேலே தான் எந்திரிப்பாங்க. ஒரு ஒரு ஆளுக்கு வந்து சாப்பாடு செய்யறது எல்லாமே வந்து லேட் ஆயிடும். ஒரு 11 மணிக்கு தான் சாப்பாடே சாப்பிடுவாங்க. அப்படியே எல்லாமே வந்து லேட் ஆகும். இன்னைக்கு வந்து காலையிலே வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு காரணமா இருக்கு. ஒரு பிடிச்சமான ஒரு இடத்துக்கு போறோம்னா எல்லா வேலையுமே டக்கு டக்குன்னு ஆகும். அதே மாதிரி அம்மா வீட்டுக்கு போறோம்னா எல்லா வேலையும் டக்குன்னு முடிச்சிருவோம். அதே மாதிரி ஒரு பிடிக்காத ஒரு இடத்துக்கு போறனால நம்ம வேலை செய்வோம் செய்வோம் பாத்தீங்கன்னா செஞ்சுட்டே தான் இருப்போம். அந்த வேலையே வந்து முடியாது. அந்த மாதிரி இன்னைக்கு பிடிச்சமான ஒரு இடத்துக்கு போறதுனால பாத்தீங்கன்னா எல்லா வேலையுமே வந்து டக்கு டக்குன்னு முடிச்சுட்டேன். காலையே எந்திரிச்சது ஃபர்ஸ்ட் வந்து டீ போட்டுட்டேன். அவருக்கு மட்டும் தான் டீ போட்டிருந்தேன். பசங்களாம் எந்திரிக்கல, 9 மணிக்கு மேலதான் எந்திரிப்பாங்கன்றத அவருக்கு மட்டும் டீ போட்டு கொடுத்துட்டு மீதி வந்து வச்சுட்டேன். இந்த சட்டி வந்து எங்க வீட்டுக்கு பக்கத்துலயே வந்து போடுறாங்க. அங்கதான் வந்து சோழில இருந்து அப்படியே எடுத்திருந்தாங்க. சரி, எதிர் வீட்டு ஆண்டி வந்து சொன்னாங்க, சட்டி எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு பிரியா, நீ போய் வாங்கிக்கோ அப்படின்னாங்க. சரி, நான் போன உடனே பாத்தீங்கன்னா எனக்கு இந்த சட்டி ரெண்டுமே பிடிச்சிருச்சு. ஏற்கனவே வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறதுலாம் எங்க வைக்கிறதுன்னு இடம் தெரியல. இருந்தாலுமே பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. சரி வாங்கிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வானல் மாதிரி இருக்கு இல்லையா, இதுல வந்து சிக்கன் மீன் குழம்பு இதெல்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். அடுத்ததான் அந்த சட்டி மாதிரி வாங்கியிருக்கேன் இல்லையா, அது எதுக்கு வாங்கினேன்னு எனக்கே தெரியல. மீன் குழம்பா இருந்தாலும் அதுலயே வச்சுக்கலாம், சிக்கன் குழம்பா இருந்தாலும் இந்த வானல் மாதிரி இருக்கு அதுலயே வச்சுக்கலாம். இந்த சட்டி எதுக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே யோசிக்கிறேன். சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். சரி இது வந்து பழகணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பதான் சூளையை ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுட்டே இருந்தாங்க. அதை போய் பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி போய் ரெண்டுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் எப்பவுமே வந்து சட்டியில எப்படி பழகணும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முதல் நாள் வந்து அந்த சட்டியில ஃபுல்லா வந்து தண்ணி பிடிச்சி வச்சிருவேன். எதா இருந்தாலும் லீக் ஆச்சுன்னா தெரிஞ்சிடும் இல்லையா. அதுக்கப்புறம் ஒழுவலன்னு தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து சாதம் வடிச்ச தண்ணி வந்து ஒரு 3 நாள் போல ஊத்தி வைப்பேன். அப்பதான் அந்த மண்ணோட வாசனை வந்து போகும் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பேன். நான் அந்த மாதிரி தான் செய்வேன்.
செடியில வந்து காக்காட்டா வந்து பூத்துட்டே இருந்தது. அது ஒரு ஒரு நாளா வந்து பறிச்சு வச்சிருந்தேன். சரி கோவிலுக்கு போறப்ப வச்சுட்டு போலான்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து கட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சண்டேனாலே வந்து இங்க தெருவுல வந்து ஒருத்தர் வந்து வருவார். 10 ரூபா பாக்கெட்டு ஏலக்காய், இந்த பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், கிராம்பு, பத்தி, சாம்பிராணி, இது எல்லாமே வந்து நான் சண்டே 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி வருவாரு. அவர்கிட்ட தான் வந்து வாங்குவேன். இன்னைக்கு வந்து அவர் வந்து இருந்தாரு. நான் சாம்பிராணிலாம் வந்து ஒரு பாக்ஸ் வந்து 20 ரூபான்னு சொல்லிட்டு 2 பாக்ஸ் வாங்கினா 30 ரூபா அந்த மாதிரி விலை வந்து கம்மி பண்ணி கொடுப்பாரு. அதனாலேயே வந்து வாங்கிப்பேன் இவர்கிட்ட. இவர் வந்து ஒரு பாக்ஸ் வந்து 20 ரூபான்னு சொல்லியிருந்தாரு. எப்படி வாசனை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லியிருந்தேன். நல்லாவே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு 2 பாக்ஸ் வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, டெய்லி ஏத்துற சாம்பிராணி, அதுக்கப்புறம் கோம் சாம்பிராணி, இது எல்லாமே வந்து 3 டைப்பா வந்து வாங்கிப்பேன். வெள்ளிக்கிழமை வந்து கப் சாம்பிராணி, டெய்லி ஏத்துறதுக்கு வந்து அந்த குச்சி சாம்பிராணி மாதிரி இருக்கும் அது. அதுக்கப்புறம் ஏதாவது விசேஷ நாள்ல வந்து ஏத்துற மாதிரி இருக்கிறதுக்கு அந்த கோம்பு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சாம்பிராணி, இது எல்லாமே வந்து 20 ரூபா 20 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 2 வாங்கினா 30 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாரு. இதான் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ஜாமான் தேய்க்கிற அந்த கம்பி, அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவு சேமியா வந்து இருந்தது. 2 பாக்கெட்டும் எடுத்துக்கோமா 30 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது மாதிரி அவர் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாரு. ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குறேன்னா ஏதாவது சிப்ஸ் வந்து இது மாதிரிலாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஃப்ரீயா கொடுப்பாரு. 200 ரூபாய்க்கு வாங்கினா 2 பாக்கெட் 10 ரூபா பாக்கெட் ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா கொடுப்பாரு. அதனாலே வந்து வாங்கிப்பேன். இதெல்லாம் வந்து இந்த பாக்கெட் எல்லாமே 10 ரூபாய் தான். பட்டாணி 10 ரூபா, அந்த மொச்சக்கல்ல மட்டும் பாத்தீங்கன்னா 20 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்திருந்தாரு. நூடுல்ஸ் வந்து இவர்கிட்ட தான் வாங்குவேன். அந்த மசாலாவே நல்லா இருக்கும். அதனால வந்து இவர்கிட்ட ஒரு பாக்ஸ் மட்டும் இந்த டைம் வந்து நூடுல்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். நான் எப்பவுமே வாங்குறது இல்ல, வேற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் எறும்பு மருந்து வந்து வாங்கியிருந்தேன். அது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செம்பருத்தி செடியெல்லாம் பூச்சி வந்து வெள்ளை வெள்ளை பூச்சி இருக்கு இல்லையா, இதுக்காக தான் முக்கியமா வந்து எறும்பு மருந்து வந்து வாங்கியிருந்தேன். இவரையும் கடைக்கு போயிட்டு எப்படின்னா வாங்கிட்டு வர சொல்லிடுவேன், வாங்கிட்டு வரவே மாட்டாரு, மறந்து மறந்து போவாரு. இந்த டைம் இவர் எடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு அந்த எறும்பு மருந்து வந்து வாங்கியிருந்தேன். இது போடுவேன். அதுக்கப்புறம் சாம்பல் இருந்தா சாம்பல் வந்து போடுவேன். இது வந்து இந்த பூச்சி வந்து அப்படியே ஒரு ஒரு கிளையா வந்து பறந்துகிட்டே போகும். அதனால இந்த எறும்பு மருந்து போட்டு பார்க்கலான்றதுக்காக இது வந்து வாங்கியிருந்தேன். நிறைய பேர் ஷார்ட் வீடியோல வந்து என்னக்கா கையில ஆச்சு கொப்பளம் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேர் பண்ணி கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். இது வந்து பாத்தீங்கன்னா சமையல் கலையில் வந்த வீரத்தழும்புகள்னு சொல்லலாம். வெங்காயம் தக்காளி வந்து சட்னிக்காக அரைச்சி வதக்கி வச்சிருந்தேன். சைட்ல வந்து இந்த தோசைக்கல்லுக்கு தீத்துற வெங்காயம் வச்சிருந்தேன். அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். கை நல்லா சுட்டு அப்படியே உடனே வந்து கொப்பளம் போட்டுடுச்சு. நானும் ஐஸ் கட்டி வச்சேன். உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபுல்லா வந்து இவ்வளோ பெருசாயிடுச்சு. அது கையே எனக்கே வந்து பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அது எங்க உடச்சு விட்டா ரொம்ப வலிக்குமோன்ட்டு அப்படியே வந்து வச்சிருக்கேன். தானா உடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அந்த பொருள்லாம் அப்படியே அங்கங்க எடுத்து வச்சிடலான்றதாக எடுத்து வச்சுட்டேன். எதுவுமே நான் யூஸ் பண்ணாத பிரிச்ச பொருள்லாம் வந்து அந்த பாக்ஸ் மூடி போட்டு வச்சிருக்கேன் இல்லையா, அதுல வந்து எடுத்து வச்சிருவேன். மீதி வந்து உப்புலாம் கொட்டாம இருந்தது, அதெல்லாம் வந்து கொட்டி வச்சுட்டேன். இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போறோம். அங்க போய் லஞ்சுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு பிசிபிலா பாத்து வந்து செஞ்சு எடுத்துட்டு போலான்றதுக்காக காயெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சரி சூடா வந்து அப்ப செஞ்சு எடுத்துட்டு போலான்றதுக்காக அது கூட காலை டிஃபனுக்கு வந்து சட்னி அரைச்சிடலான்றத வெங்காயம் வந்து உரிச்சிட்டு இருக்கேன். தேங்காய் இல்லை, தேங்காய் இருந்ததுன்னா பொட்டுக்கடலை போட்டு தேங்காய் சட்னி அரைச்சிடலாம் இந்த கம்பு தோசைக்கு. அதனால வெங்காயம் கொஞ்சமா அரைச்சிட்டு பச்சை மிளகாலாம் போட்டு பொட்டுக்கடலை போட்டு அரைச்சா வெங்காயம் சட்னி மாதிரி இருக்குமேன்னு அதான் வந்து செஞ்சு ட்ரை பண்ணியிருந்தேன். கடைசியில வந்து வெங்காயம் வதக்கவே இல்லை, மறந்துட்டேன். ஏதோ சிந்தனையில வந்து ஜார்ல போட்டு காஞ்ச மிளகாய் போட்டேன், பச்சை மிளகாய் போட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் பச்சையா போட்டு பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிட்டேன். என்னடா இது நம்ம அரைச்சா பிறகுதான் ஞாபகம் வருது, வெங்காயத்தை வந்து வதக்கவே இல்லையே, பச்சையா போட்டு அரைச்சிட்டோமே அப்படின்ட்டு. சரி நம்ம சொன்னாதானே எல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு தெரிய போகுது, இப்படியே கொடுத்துருவோம் தாளிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் தாளிச்சு கொடுத்துருந்தேன். யாருமே எதுவுமே சொல்லல. கம்பு தோசைக்கும் இட்லிக்கும் வந்து இந்த சட்னி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டாங்க. ஏதோ ஒரு சட்னி சாப்பிட்டா சரின்னு நானும் விட்டுட்டேன், சொல்லவே இல்லை. கடைசியில எனக்கு வந்து சட்னி இல்லாம ஃபுல்லா சட்னி அவங்களே வந்து சாப்பிட்டுட்டாங்க. இந்த கம்பு இட்லியும் கம்பு தோசையும் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு ஷார்ட் வீடியோல வந்து ஷேர் பண்ணிருக்கேன், மறக்காம பாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஜாமான் கூட வந்து எப்படிக்கா மாட்டிருக்கீங்க, எங்க வாங்குனீங்க, என்ன ரேட்டுன்னு வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த ஜாமான் கூடை வந்து எப்படி மாட்டுறீங்கன்னா, ட்ரில்லர் மிஷின் வந்து ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆணி அடிச்சு அந்த வந்து ஜாமான் கூடை வந்து மாட்டிருக்கேன். அந்த ஜாமான் கூட அப்படியே மாட்டினா கீழே விழுந்துருன்ட்டு அதுக்குள்ள ஜாமான் கூடைக்கும் அந்த ஆணிக்கும் வந்து கம்பி சுத்தி வச்சுதான் வச்சிருக்கேன். அதனால நல்லா வெயிட் வந்து தாங்கும். அந்த ஜாமான் கூடையில வந்து அந்த சின்ன சின்ன பிளேட்டு கிண்ணெல்லாம் வந்து அப்படியே சிங்கில் வந்து கீழே விழுந்துருன்றதால இந்த மாதிரி சின்ன கூடை வந்து போட்டு அதுல சின்ன சின்ன பிளேட்டு அந்த கிண்ணெல்லாம் வந்து வச்சிருக்கேன். இப்ப வந்து கீழே விழுறது கிடையாது. முன்னெல்லாம் வந்து ஜாமான் கழுவுறப்ப பொத்து பொத்துன்னு கீழே விழும். அதனால இந்த மாதிரி வச்சிருக்கேன், ரொம்ப நல்லாவே இருக்கு. இந்த ஸ்டாண்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா 800 ரூபாய். இங்க விழுப்புரம் பாத்திர கடையில தான் வந்து வாங்கியிருந்தேன். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு லஞ்சுக்கு வந்து பிஸ்பிலா பாத் வந்து செஞ்சு எடுத்துட்டு போலான்னு இருந்தேன். அதெல்லாம் வேணாம், இங்க சாப்பிட்டுட்டே போலான்ட்டாரு. அதனால வந்து சிம்பிளா வந்து தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல் ஊறுகாய் மட்டும் சரி செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம். மதியத்துக்கு மேலதான் வந்து போறோம். கொஞ்சம் காலையிலே போலான்னு நினைச்சிட்டோம். வெயில பாத்தீங்கன்னா போக முடியல. சரி கொஞ்ச நேரம் லேட்டாவே போயிடலான்றதால அப்ப வந்து கிளம்பியிருந்தோம். தயிர் சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் ஊறுகாய்க்கும் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. இந்த உருளைக்கிழங்கு ரெசிபி வந்து ஒரு சிலர் நீங்க எப்படிக்கா உருளைக்கிழங்கு ரெசிபி வந்து செய்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் ஷார்ட் வீடியோல கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிளா தான் வந்து செய்வேன், ரொம்ப டேஸ்டாவே இருக்கும். பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிளம்பியாச்சு வீட்டை விட்டு. எனக்கு வெயில பார்த்தோன்னே தலைவலி ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தது. நான் வந்து தலையில இந்த மாதிரி துணியை போட்டுட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு டவல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். முன்னெல்லாம் வந்து ஒரு 11 மணி போல போவோம், உச்சி வெயில தான் போற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு 2 வாட்டி வந்து 4 மணிக்கு மேல வெயில்லாம் வந்து குறைஞ்ச பிறகுதான் வந்து போயிருந்தோம். இந்த டைம் வந்து கரெக்டா ஒரு 2:15 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமுக்கு தான் வந்து கிளம்பி வந்தோம். நல்லா வந்து வெயில் கம்மியாவும் இல்லை, வெயில் வந்து அதிகமாகவும் இல்லை, அந்த மாதிரி டைம் இருந்தது. தலையில வந்து டவல் போட்டுட்டே வந்து போயிருந்தோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் போறோம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் போயிருக்கோம். எங்க வந்திருக்குன்னு குளத்தை வந்து பார்த்தாலே தெரியும். மயிலம் முருகன் கோவிலுக்கு தான் வந்து வந்திருக்கோம். அங்க இப்ப வந்து போன வாரம் தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்திருந்தது இல்லையா? அந்த கும்பாபிஷேகத்துக்கே வரணும் வந்து நினைச்சிட்டு இருந்தோம். பசங்க வந்து ஸ்கூலு பசங்க எப்படி லீவு போட முடியாது. பசங்களை விட்டுட்டு போனாலும் என்னையா விட்டுட்டு போனோம்னு சொல்லிட்டு பயங்கர சண்டை போடுவாங்க. எங்க இருக்கிற கோவிலுக்கே என்னையா விட்டுட்டு போய் வந்தேன், நானும் தான் வருவேன்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க. அதனால சரி சண்டே போய்க்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். அதனால சண்டே வந்து கிளம்பி வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2:45 இருக்கும்னு நினைக்கிறேன், 2:45 3 இருக்கும்னு நினைக்கிறேன் மணி. அந்த டைமுக்கு வந்து அங்க கால் வைக்கவும் முடியல, கால் வந்து பொடியும் சுடுது, மூஞ்சிலையும் வந்து வெயில் வந்து நல்லா அடிக்குது. அதனால வந்து பேச முடியல. அதான் முகம் வந்து கோண கோணலா போகுது.
எப்படியோ வந்து கீழே வந்து இறங்கி வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாம் இங்க வந்து பொறி போடுறப்ப மீன் அவ்வளோ பெரிய மீன் வரும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மயிலம் கோவில் வீடியோ வந்து பார்த்தாலே தெரியும், நல்லா பெரிய பெரிய மீன் இருக்கும். அதுக்காகவே வந்து எப்பவுமே வந்து நாங்கள் வரப்ப குளத்துக்கு வந்து காலெல்லாம் கழுவிட்டு பொறி வந்து வாங்கி போட்டுட்டு போவோம். அதே மாதிரி இந்த டைம் வந்து பொறி போடலான்னு போனா ஒரு மீனை கூட காணோம். சரி மீன் தான் வரலையே, மீனை வந்து சாப்பிட்றத விட இங்க இருக்கிற ஆட்டுக்குட்டிங்க வந்து எப்பவுமே வந்து நிறைய வந்து பொறி சாப்பிடுவாங்க. அதனால சரி மீனுக்கு தான் சாப்பிட முடியல, போட்டுக்கிற பொரியை வந்து சாப்பிடாம இருந்தது. சரி ஆட்டுக்கு கொடுத்துடலான்றதாங்க. அதுவும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு, கவரோட கொடுன்னு கேக்குது. நான் கையில தான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறேன், கவரோட வந்து கேக்குதுன்றதால சரி அதுக்கே ஆட்டுக்கே வந்து கொடுத்துடலாம்டா. ஒரு ஆட்டுக்கு கொடுக்க போய் எல்லா ஆடும் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது இவ்வளவு ஆடு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கையில கொட்டி ஆட்டுங்களுக்கே கொடுத்துட்டேன். ஒரு கட்டத்துல எல்லா ஆடும் வந்துருச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு கையில கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தரையில வந்து கொட்டிட்டேன். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் வந்து சாப்பிட்டுருச்சுங்க. எப்பவுமே நாங்க வந்து எங்களுக்கு வந்து டக்குன்னு வர கோவில்னா அது மயிலம் முருகர் கோவில் தான். எங்களுக்கு ஒரு பிடிச்சமான ஒரு கோவில் சொல்லலாம். அதனால அடிக்கடி வந்து வந்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்ததுமே மேல அப்படியே ஸ்ட்ரைட்டா போகாம ஃபர்ஸ்ட் வந்து குளத்துல வந்து பொறி வாங்கி போட்டுட்டு கை கால்லாம் கழுவிட்டு தலையில தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிள்ளையார தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மேல போயிடணும். இந்த டைம் வந்து போன வாரம் தான் கும்பாபிஷேகம் வந்து நடந்திருந்தது. எப்படியும் கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். வந்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு வண்டியும் காணா எதையும் காணா, அங்க பிள்ளையார் கோவிலே வந்து மூடி இருந்தது. என்னடா இது நம்ம டைம் வந்து அன்டைமுக்கு வந்துட்டோமோ, ஒருவேளை கோவில் வந்து மூடி இருக்கோ மேல கூட அப்படின்னு தான். இல்ல இல்ல அதெல்லாம் எதுவுமே கிடையாதுமா, மூடி மேல திறந்துதான் இருக்கு அப்படின்னாங்க. சரி போய் பிள்ளையார தரிசனம் பண்ணிட்டு மேல போலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் வந்து கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாம சண்டே இல்லையா, அதனால வந்து அன்னைக்கு கும்பாபிஷேகத்து அன்னைக்கு வர முடியாதவங்களாம் இன்னைக்கு வந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தோம். பரவாயில்ல, கூட்டம் இல்லை. அப்ப நாங்க வரோம். அப்பதான் வந்து பிள்ளையார் கோவிலே வந்து திறந்தாங்க. அங்க பிள்ளையாரை வந்து தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்து அர்ச்சனை தட்டுலாம் வாங்கிக்கலான்றது. மேல வந்து எப்படியும் அர்ச்சனை தட்டு இருக்குமோ இருக்காதான்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து நான் கீழே தான் வாங்கிட்டு போயிடுவேன் எப்பவுமே. போன டைம் வந்து அகல் விளக்கு வந்து டால்டா விளக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்க நெய் விளக்கே போடுங்க அக்கா, இது வந்து வாங்காதீங்க. அதனால இந்த டைம் வந்து கரெக்டா வந்து அகல் வாங்கிட்டேன், திருச்சல் வாங்கிட்டேன், நெய் பாக்கெட் வந்து வாங்கிட்டேன். புதன்கிழமை தான் கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. அதனால ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தேன் இல்லையா, ஏகாசாலாம் வந்து அப்படியே தான் இருந்தது. அஸ்வின் வந்து நான் போய் உள்ள போய் பார்த்துட்டு வர போறோமான்னு சொல்லிட்டு அவன் தான் வந்து ஏகாசாலாம் வந்து பார்த்துருந்தான். நாங்க தூரத்துல இருந்தே வந்து நின்று பார்த்துருந்தோம். ஒரு சிலர் கமெண்ட்ல வந்து மயிலம் முருகர் கோயில் வந்து டேட்டு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி கும்பாபிஷேகம்க்கா அப்படின்ட்டு. என்னாலதான் வர முடியுமோ வர முடியாதான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா கண்டிப்பா வந்து சண்டே போலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். சொன்னதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் வந்து ஒரு சிலர் வந்து வந்தீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் வந்து வரல, கும்பாபிஷேகத்துக்கு வர முடியல, அதுக்காக தான் சண்டே வந்து வந்திருந்தோம். நாங்கள் முன்னாடியே வந்து முடிவு பண்ணிட்டோம், எப்படியும் வந்து கும்பாபிஷேகத்துக்கு போனா நிறைய கூட்டமா இருக்கும், சரி மற்ற நாள்ல வந்து ஃப்ரீயான டைம்ல வந்து போய் பாத்துக்கலான்றதாக அப்பயே வந்து நினைச்சிட்டு இருந்தோம். அங்க வந்து கோவில வந்து பாக்குறதுக்கு எல்லாமே பெயிண்ட் பண்ணி ரொம்பவே சூப்பரா இருந்தது. அகல் வந்து விளக்கேத்துறதுக்கு அங்கேயே வந்து வாங்கியிருந்தேன். ஆனா வாங்கின விளக்குக்கு நெய்க்கு வந்து பத்தல. 4 அகல் வந்து வாங்கியிருந்தேன், ஒரே ஒரு நெய் பாக்கெட் தான் வாங்கியிருந்தேன். அதனால 2 அகல் மட்டும் எடுத்துட்டு 2 அகல் மட்டும் ஏத்திக்கலான்றதுக்காக ஏத்திட்டேன். போன டைம் வாங்கினப்ப நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, உங்களால முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல இருந்து நெய் எடுத்துட்டு போங்கக்கா, இல்ல நெய் விளக்கு போடுங்கக்கா, அங்க விற்கிறதெல்லாம் வந்து டால்டா விளக்குக்கா அப்படின்ட்டு. எனக்கு இப்ப வந்து கோவிலுக்கு எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க சொன்னதை ஞாபகம் வரும். அதனாலே வந்து இப்பெல்லாம் வந்து நான் வீட்டுல இருந்து நெய்யா இருக்கட்டும் எண்ணெயா இருந்தாலும் எடுத்துட்டு போய் தான் நான் வந்து கோவில்ல இருந்து ஏத்துறது. அதனாலதான் இந்த டைம் வந்து விளக்கா வாங்காம நான் வந்து நெய் பாக்கெட்டும் அகலா வந்து தனியா வந்து வாங்கியிருந்தேன்.
விளக்கெல்லாம் ஏற்றிட்டு மேலே வந்து கிளம்பியாச்சு. இந்த மேலே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ அலங்காரத்தோட பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. கும்பாபிஷேக டைம்லாம் வந்து நல்லா சூப்பராக இருந்திருக்கும் போல இருக்கு இந்த பூவெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே வந்து போயிருந்தேன். நல்லா சூப்பராக இருந்தது பூ அலங்காரம். இங்க இருந்து பாருங்களா, மேலே வந்து பாலசித்தர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவாலே வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அங்க நின்று பார்த்தா எதுவுமே தெரியவே தெரியல. நானுமே வந்து இங்க இது என்ன ஒண்ணுமே தெரியல. அது போன்ல வந்து வீடியோல வந்து பார்த்த பிறகுதான் அழகா தெரியுது பாலசித்தர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து எழுதியிருந்தாங்க. அது சரியா தெரியல, எல்லாமே வந்து பூவெல்லாம் காஞ்சி இருந்ததால ரொம்ப நல்லா இருந்தது. பூ அலங்காரம்லாம் போட்டு கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு வந்து வந்தா ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும் போல இருக்கு. அதான் வந்து மிஸ் பண்ணிட்டோம். அன்னைக்கு வந்திருந்தா கூட பாத்தீங்கன்னா கிட்ட போய் நம்ம பாத்துருக்க முடியாது போல இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய கூட்டம் வந்தது சொல்லி டிவில வந்து சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழம் வந்து ரெண்டு பக்கமே கட்டி வச்சிருந்தாங்க. அதை அவுக்கவே இல்லை. அஜய் வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழமா பலாப்பழமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ள வந்து போயாச்சு. எப்படியும் கூட்டம் நிறையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூட்டம் கிடையாது. டக்கு டக்குன்னு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்திருந்தோம். இதுக்கப்புறம் வந்து கேமரா வந்து அலோடு இல்லை. இங்க மயிலம் முருகர் கோயிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் கவலைப்பட தேவையில்ல. நானுமே எத்தனை வாட்டியே போயிருக்கேன். எப்பவுமே வந்து கூட்டம் வந்து இருக்கும். ஆனா டக்கு டக்குன்னு வந்து போயிட்டே தான் இருக்கும். சாமி தரிசனம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்று கால் வலிச்சு டயர்டாகி அந்த மாதிரிலாம் நான் இது வரைக்கும் வந்து தரிசனம் பண்ணதே கிடையாது. எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் டக்கு டக்குன்னு சாமியை வந்து மனதார வந்து தரிசனம் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி இந்த டைமே வந்து நல்லா ஒரு சிறப்பா வந்து அவரை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. கொஞ்ச நேரம் வந்து உள்ளே உக்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டோம். இவர் வந்து எங்ககிட்ட சொல்லாமலே வந்துட்டாரு, நான் வெளியே போறேன் நீங்க வாங்கன்ட்டு. நானும் வந்து அங்க தேடிட்டு இருக்கோம். கடைசியில வந்து எங்களுக்கு முன்னாடி வந்து இவர் வெளியே நின்று இருந்தாரு. இங்கெல்லாம் வந்து பெயிண்டிங் வந்து பாருங்களேன், நல்லா சூப்பரா இருந்தது. வள்ளி தெய்வனோட முருகப்பெருமான், பாலசித்தர் இந்த மாதிரி நல்லா டிராயிங் வந்து பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எப்பவுமே நாங்க வந்த கோவிலுக்கு வந்து சுத்தாம வந்து போனதே கிடையாது. ஒரு சுத்து வந்து சுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க வெளியே போவோம். அதனால இந்த வாட்டி வந்து சுத்தலான்னு வந்திருந்தோம். இங்க வந்து கோசாலை இருக்கும், மாடுலாம் நிறைய இருக்கும். இந்த டைம் வந்து மாடுலாம் காணா, கண்ணுக்குட்டி மட்டும் இருந்தது. அர்ச்சனை பண்ணோம் இல்லையா, அதுல வாழைப்பழம் இருந்தது. சரி கண்ணுக்குட்டிக்கெல்லாம் கொடுக்கலான்றதுக்காக பசங்க வந்து என்னவோ உள்ள வந்து பாத்துட்டு இருந்தாங்க. எட்டி எட்டி என்ன பார்த்தாங்கன்னு தெரியல. இங்க இருக்கிற கண்ணுக்குட்டி எல்லாம் ஏதோ வந்து நீங்க கொடுக்க போறாங்கன்ற மாதிரி வந்து பாத்துட்டே இருந்தது. சரி அர்ச்சனை பண்ண வாழைப்பழத்தை ஆளு அவங்கவுங்க கையில வந்து கொடுக்கலான்றதுக்காக கொடுத்துருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா கையால குடுக்குறப்ப எப்பவுமே கண்ணுக்குட்டி வந்து அந்த அந்த நாக்கால வந்து வலிச்சு தானே சாப்பிடுவோம். அந்த மாதிரி கையை வந்து வலிச்ச உடனே அம்மா என் கையை வந்து இது பண்ணிடுச்சுமா, நல்லா இது பண்ணிடுச்சுமான்னு சொல்லிட்டு கை உதறிட்டே இருந்தான். ரெண்டு வாழைப்பழத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா 3 கண்ணுக்குட்டி இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்னுமே எனக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருந்தது. இதான் என்கிட்ட இருந்தது, இதுக்கப்புறம் தேங்காய் தான் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். அம்மா பாவமா பாக்குதுமா, இன்னும் வேணுமாமா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் வந்து சொல்லிட்டே இருந்தான். எங்களுக்கு வந்து இந்த முருகப்பெருமான் வந்து மயிலம் முருகப்பெருமான் வந்து எதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சமையல் வீடியோவே போட்டுட்டு இருப்பேன். அப்போ அவுட்டிங் வீடியோன்னு வந்து மயிலம் முருகர் கோவில் தான் வந்திருந்தேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து ரொம்ப மொக்கையா பேசியிருப்பேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் இல்லையா, அந்த வீடியோவே எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 போயிருந்தது. அப்ப எங்களுக்கு வியூஸ் போன வீடியோன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ தான், மயிலம் முருகர் கோயில் வீடியோ தான் போயிருந்தது. அதனாலே எங்களுக்கு வந்து மயிலம் முருகப்பெருமான் வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். அதனாலே அடிக்கடி வந்துருவோம். 1000 சப்ஸ்கிரைபர் வரப்போ வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து 10,000 சப்ஸ்கிரைபர், லாஸ்டா 10,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம் அப்படின்றதுக்காக தான் வந்து கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அதுக்கப்புறம் நடுவில் நடுவில் நிறைய வாட்டி வந்து போயிருக்கோம். அதுக்கப்புறம் இப்பதான் வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கோயில் சுத்தி வர வழியிலே குரங்கு வந்து நிறைய இருந்தது. என்னடா இது, நம்ம தேங்காய் பைய பார்த்தவொடனே வந்து புடிங்கிட போகுதுன்றதால பின்னாடி மறைய வச்சுட்டே வந்து போயிருந்தேன். எந்த டைமும் வந்து நிறைய இருக்காது, ஏதோ 1-2 தான் இருக்கும். இந்த டைம் என்னன்னு தெரியல, அவ்வளோ குரங்கு நிறைய இருந்தது. ஏதாவது வாழைப்பழம் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி இருந்திருந்தா கொடுத்துருக்கலாம். என்கிட்ட எதுவுமே கிடையாது. உடச்ச தேங்காய் மட்டும்தான் இருக்கு. வாழைப்பழத்தை அங்க கொடுத்துட்டுன்றதால அப்படியே பார்த்துட்டு வந்திருந்தோம். ஒண்ணு ஒண்ணு பண்ற சேட்டைகள் வந்து அவ்வளோ காமெடியா இருந்தது. நாங்க வந்து நின்று பார்த்துட்டு இருந்தோம் ஒண்ணு ஒண்ணு சேட்டைகள் பண்றத. இங்க வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்குலாம் இப்ப தனியா வந்து அடுப்புலாம் வந்து போட்டு வச்சிருக்காங்க. இந்த டைம் ஃபர்ஸ்ட் எல்லாம் அந்த மாதிரி கிடையாது, இந்த டைம் நல்லா வச்சிருக்காங்க. அதனாலே நிறைய பேர் வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க.
நிற்கிது, ஏகப்பட்ட குரங்கு நிற்கிதுங்கிட்ட சாமி. இங்கே
பண்ணுச்சுங்க பாத்தியா?
என்ன
ரெண்டும் இப்படி சூத்து முன்னாடி இருந்தா உனக்கு இருந்தா எனக்குன்னு வாங்கின்னு போகுது.
ஏ எங்கே?
ஜூம் பண்ணி எடுக்க சீக்கிரம் ஜூம் பண்ணிடா.
கொஞ்ச நேரம் இவங்க பண்ற சேட்டையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா டேப் அழகா வந்து திறந்து அழகா வாய் வச்சு குடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த காலி பாட்டில் ஒண்ணு இருந்தது, அதுல வந்து தண்ணி புடிச்சு அழகா வந்து உட்காந்து குடிச்சிட்டு இருந்தது. ரொம்ப என்னடா இது அழகா குடிக்குதுங்களேன்னு சொல்லிட்டு அதான் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே இறங்கிட்டோம். பசங்க இந்த கடையில வந்து சும்மா நின்று பார்க்கலாமா என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசஜ் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா இருக்கு, நம்ம பூஜை ரூம் எல்லாம் எல்லாமே வச்சுட்டோம், இதுக்கப்புறம் நம்ம என்ன இருக்கு வைக்கிறதுக்கு இடமே இல்லை, அப்பா வந்து வாங்கினா எப்படி திட்டுவாருன்னு சொல்லிட்டு சும்மா வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தோம். எதுவும் வாங்குற மாதிரி இல்லை, எல்லாமே வந்து வாங்கியாச்சு அப்படின்றதுக்காக சும்மா வந்து பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே வந்து நிறைய இருந்தது, எல்லாமே நம்ம வச்சிருக்கிறதா இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி இங்க வந்தாச்சு. இங்கேயும் வந்து ஒன்றும் வாங்குற மாதிரி இல்லை. அன்னபூர்ணி சிலை தான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். நானும் வந்து மேல் மலையனூர்லயே வந்து பார்த்துருந்தேன். நான் ஒரு இடத்துல வந்து பார்த்து வச்சிருந்தேன். அங்க வந்து அந்த வழியா வரல, வேற வழியா வந்துட்டோமா. வேற வழியா வந்தா பெரிய அன்னபூர்ணி தாயாரோட தான் போட்டோ இருந்தது. கிச்சன்ல மாட்டுறதுக்காக நானும் பார்த்துட்டே இருக்கேன், இங்க எதுவுமே கிடைக்கல. வாராகி அம்மா போட்டோ இருந்தது, முருகப்பெருமான் போட்டோ மட்டும்தான் இருக்கு, அன்னபூர்ணி தாயார் போட்டோ இல்லை. சரி வேற எங்கன்னா போனா வாங்கிக்கலான்னு அங்கிருந்து வந்தாச்சு. அஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா பொரி உருண்டை எனக்கு வேணுமே வேணும்னு சொல்லிட்டு பொரி உருண்டையும் அந்த ஸ்நாக்ஸ் வந்து அவனுக்கு பிடிக்குன்றதுனால அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பஜ்ஜி வந்து வாங்கியிருந்தோம். அதை சாப்பிட்டுட்டு அடுத்ததா வந்து கிளம்பியாச்சு. எல்லா டைமும் ஞாபகமா ஏதாவது ஒண்ணு வாங்குவேன், இந்த டைம் எதுவும் வாங்கல, எல்லாமே தான் வச்சிருக்கமேன்றதால அப்படியே வந்து கிளம்பியாச்சு. கோயில் விட்டு கிளம்புறதுக்கு மணி ஒரு 5:20 வந்து ஆயிடுச்சு. ஒரு 2-3 வாட்டி வந்து நாங்க கோவிலுக்கு வந்து நேரா வந்து ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு தான் வந்து போயிருந்தோம். அதுக்கு முன்னாடிலாம் வந்து கோயில் வந்துட்டு அதுக்கப்புறம் வீடூர் டேம் வந்து பார்க்க பசங்களை வந்து கூப்பிட்டு போவோம். இந்த டைம் எங்களை வந்து கூப்பிட்டு போப்பான்னு 2 பேருமே வந்து வீட்டுல இருந்து கிளம்புறப்பே சொல்லிட்டாங்க. அதனால வந்து சீக்கிரமா வந்து குறுக்கு வழி வந்து வீடூர் டேம் வந்து வந்தாச்சு. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி டேங்க் வந்து திறந்து விட்டு இருந்தாங்க டேம். அப்போ வந்திருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் இப்பதான் வரோம். போற வழியில நாட்டு மாடு வந்து நிறைய வந்து வந்திருந்தது. இப்பெல்லாம் வந்து நாட்டு மாடு பார்க்கறதே ரொம்ப வந்து அரிதாகி போச்சு. எல்லாம் வந்து இப்ப கிராஸ் தான் இருக்குது. நாட்டு மாட்டு பால் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதனால மாடுலாம் அந்த நாட்டு மாடுலாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் டேம் வந்தாச்சு. இந்த வழியா தான் போன டைம் தண்ணி திறந்து விடுறப்ப தண்ணி எல்லாம் நிறைய வந்து போயிருந்தது. அதனால அஜி வந்து பார்த்துட்டு கரெக்டா வந்து கேட்டிருந்தான், இப்ப வந்து இந்த தண்ணி வந்து டேம் திறந்து விட்டா நம்ம என்னப்பா ஆவோம், எங்க போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்படியே வந்து பாண்டிச்சேரி மிதங்கிட்டே போக வேண்டியதாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து பயங்கரமா கேட்பான் அவன். அதுக்கப்புறம் வந்து டேமுக்கு வந்தாச்சு. டேமுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா பார்க் இருக்கு. இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ற மாதிரி. இந்த டைம் நாங்க ஒரு 2 வருஷமா வராம இப்பதான் வரமா பார்க்கே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நல்லா பெயிண்ட்லாம் பண்ணி நல்லா இருந்தது. பசங்களுக்கு பார்த்த உடனே இந்த இடத்த பார்த்தோன்னே ரொம்ப ஜாலியாயிடுச்சு. அதுக்கப்புறம் மேல போய் தண்ணியை ஃபர்ஸ்ட் போய் பார்த்துட்டு வந்தாலும் தண்ணி தான் மேலதான் வந்து பார்க்க போயிருந்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சண்டே டைம்ல தான் கொஞ்சம் வந்து கூட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். பக்கத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் வந்து கூட்டம் வரும். மற்றபடி பாத்தீங்கன்னா மற்ற நாள்ல வந்து கூட்டம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்க சண்டே சண்டே தான் வர்றன்றதால எங்களுக்கு வந்து கூட்டமா கொஞ்சம் வந்து கூட்டமா தான் தெரியும். தண்ணி இருக்கோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எட்டி போய் பார்க்கலான்னு போனா தண்ணி பார்த்தீங்கன்னா டேம் வந்து திறந்து விடவே இல்லை போல இருக்கு. அவ்வளோ தண்ணி வந்து நின்று இருந்தது. ஒரு சில டைம்ல வந்து தண்ணியே இல்லாதப்ப நாங்கள் வந்து போய் பார்த்துருக்கோம். வாத்துலாம் மேய்ப்பாங்க, தண்ணி வந்து நிறைய பேர் துணிலாம் துவைப்பாங்க, அந்த மாதிரி இருந்தது. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஓப்பன் பண்ணாதல அவ்வளோ தண்ணி இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய இடத்துல இப்ப மழை பெஞ்சு தண்ணி நிறைய இடத்துல நின்று இருந்தது இல்லையா, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அந்த அளவுக்கு மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் இல்லை. அதனால வந்து தண்ணி வந்து அப்படியேதான் இருக்கு. இது வந்து எந்த டைம் வந்து கூட்டம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா டேம் ஓப்பன் பண்ணாங்கன்னா அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இது மேல டேம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா கடையா தான் இருக்கும். அவ்வளோ கூட்டமா இருக்கும். நான் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்பெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது சண்டேன்றதால. மற்றபடி இந்த டேம் ஓப்பன் பண்றப்ப தண்ணி வந்து நிறைய இருக்கிற டைம்ல தான் அந்த டேம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ களை கட்டும், திருவிழா மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நாங்க ஒரு டைம் தான் டேம் வந்து திறந்து வந்து பார்த்திருக்கோம். அவ்வளோ சூப்பரா இருந்தது. மறுபடியும் எப்ப வந்து டேம் வந்து திறப்பாங்கன்னு தெரியல. திறந்தப்ப பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். மேல பாத்துட்டு அடுத்ததா வந்து பசங்க விளையாடுறதுக்கு கீழே வந்தாச்சு. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருந்தது. அந்த ஊஞ்சல், அதுக்கப்புறம் சறுக்கல் வர்றது, குதிரை, இந்த மாதிரிதான் இருக்கும். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இது புதுசா இருந்தது. இதெல்லாம் பசங்க அதை தான் நல்லா வந்து ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணி விளையாட்டு இருந்தாங்க. எங்கேயுமே வந்து கூட்டு போறது இல்லையா இப்ப இந்த மாதிரி விளையாடுறதுக்கு, கேம் விளையாடுறதுலாம் இப்ப வந்து கூட்டு போனோடனே ரொம்ப ஜாலியாயிடுச்சு. வாங்கடா வாங்கடான்னு வரவே இல்லை, அவங்க பாட்டு விளையாட்டுட்டே இருந்தாங்க. பெரியவங்க கூட பாத்தீங்கன்னா ஊஞ்சல் வந்து நிறைய அந்த டைம் வந்து போட்டிருந்தாங்க. பெரிய ஆம்பளைங்க பொம்பளைங்க இது எல்லாமே ஆடிட்டே இருந்தாங்க. சரி காலியானா நம்ம போய் ஆடலான்றதுக்காக ஆடி இருந்தேன். எனக்கு ஏறி உட்காந்து ஆட ஆரம்பிச்சோடனே தலை சுத்துற மாதிரி இருக்கு. அவருமே வந்து ஏறி உட்காந்தானே அவருக்குமே வந்து தலை சுத்துதுன்னு சொல்லியிருந்தாரு. வேகமா ஆடாம சும்மா லைட்டா வந்து 2 ஆட்டம் மட்டும் ஆடிட்டு அதுக்கப்புறம் வந்து இறங்கி வந்துட்டோம். என்னதான் வயசாகி 2 பசங்களுக்கு அம்மாவானாலும் நம்ம சின்ன வயசுல ஊஞ்சல் ஆடின ஞாபகம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊஞ்சல் ஆடுறதை பார்த்த உடனே நினைவுக்கு வருது. அதுக்கப்புறம் அங்கிருந்து அது ஒரு பார்க்கு, அதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து இன்னொரு பார்க் வந்து இருக்கு. அதுக்கு தான் இப்ப வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் வந்து இப்ப ஹோட்டல் மாதிரி செஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது ரொம்ப பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருந்தது.
அதை வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மாதிரி சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் இந்த மாதிரி ஹோட்டல் மாதிரி வந்து வச்சிருக்காங்க. அதை தான் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தோம். என்னடா இது இந்த இப்படி இருந்த இடத்துல நல்லா புதுசாக வந்து மாத்திருக்காங்களே அப்படின்ட்டு. இங்கே டாய்லெட்டு எல்லாமே வந்து புதுப்பிச்சிருக்காங்க, நல்லாவே இருந்தது. ஃபர்ஸ்ட் நாங்களாம் வருவோம். அப்போ வந்து எதிர்க்க வந்து பெட்டி கடைலாம் இருக்கும். அங்கே சுண்டல் இந்த மாதிரி விற்கிறது, சோடா இந்த மாதிரி விற்கிறதெல்லாம் பெட்டி கடை இருக்கும். இந்த டைம் அந்த கடைலாம் இல்லை. இந்த ஹோட்டல் மாதிரி இங்கே வந்து உள்ள வந்து ஒன்று வந்து திறந்திருக்காங்க. அது மட்டும்தான் இருக்கு. வேற எதுவுமே ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கி சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது. அங்கே எதனா சுண்டெல்லாம் அந்த பாட்டி வந்து விற்பாங்களே, அதை வாங்கி சாப்பிடலான்னு தான் சொல்லிட்டு நினைச்சு வந்திருந்தோம். அந்த கடை எல்லாமே இருந்து இல்லை. ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வருஷமா என்ன தெரியல, அப்போ வரமா, அதனால வந்து எல்லாமே வந்து காலியாகி போயிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்லா இருந்தது. அதையும் போய் பார்த்துட்டு வந்தான்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து கிளம்பி போயாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு கிளம்புறதுக்கு 6:30 மணிக்கு மேல ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பி 7:30 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்திருந்தோம். இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.